வட்டார போக்குவரத்து துறை, கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மையம் மற்றும் கேத்தி லைட்லவ் நினைவு மேல்நிலைப் பள்ளி குடிமக்கள் நுகர்வோர் மன்றம் ஆகியன சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. பள்ளியின் கூட்டரங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் நெல்த்ராஃப் தலைமை தாங்கினார். பள்ளி குடிமக்கள் நுகர்வோர் மன்ற பொறுப்பாசிரியர் பரமேஸ்வரி வரவேற்றார். கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மைய செயலாளர் சிவசுப்பிரமணியம் துவக்கி வைத்து பேசினார். வட்டார போக்குவரத்து அலுவலர் தியாகராஜன் பேசும்பொழுது, வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமுடன் செல்ல வேண்டும். நீலகிரி மாவட்டத்தில் மலைப்பகுதியாகவும் வளைவுகள் அதிகம் உள்ளதாலும் மேடான பகுதியாக இருப்பதாலும் வாகனங்கள் அதிகபட்சமாக நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் இயக்க வேண்டும். வாகனங்களில் ஆர்சி புக், இன்சூரன்ஸ், மாசு சான்று உள்ளிட்டவை கட்டாயம் வைத்திருக்க வேண்டும். அதிவேகம் மற்றும் கவனச்சிதறல்கள், சாலையில் உள்ள குழிகள் போன்றவை விபத்திற்கான காரணங்களாகும். விபத்தில் சிக்கியவர்கள் தலை, கை, கால், முதுகு அடிபட்டு கிடப்பவர்களை பார்த்தால் வாகனங்கள் இயக்குவதில் தானாகவே கவனம் மற்றும் பொறுப்பு ஏற்படும். தற்பொழுது விபத்து ஏற்படுவதை தடுக்கும் வகையில் வாகனங்களில் வேகத்தை கண்காணிக்க மேட்டுப்பாளையம் உதகை சாலையில் கல்லார் மற்றும் காட்டேரி ஆகிய இடங்களில் வேக கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. இது திருப்பதிக்கு அடுத்து நீலகிரியில் அறிமுகம் செய்யப்பட உள்ளது. இதன் மூலம் வேகமாக இயக்கும் வாகனங்கள் கண்டறிந்து அபராதம் விதிக்கப்படும். மலைப்பகுதியில் வேகமாக இயக்குவது தடுக்கப்படும். லைசன்ஸ், இன்சூரன்ஸ் ஆகியன இல்லாவிட்டால் ஆயிரம், ஹெல்மெட் அணியாவிட்டால் ஆயிரம் அபராதமும், போதையில் வாகனங்களை இயக்கினால் பத்தாயிரம் அபராதம் மற்றும் ஓட்டுநர் உரிமம் ரத்து செய்யப்படும். ஓட்டுநர் உரிமம் இந்தியாவில் பதினாறு முதல் பதினெட்டு வயதுடையவர்கள் மிக இலகு வாகனம் இயக்கலாம். ஆனால் மின்சாரம் மூலம் இயங்கும் இருபத்தி ஐந்து கிலோ வாட்டிற்குள் திறனுடைய வாகனம் லைசன்ஸ் இல்லாமல் ஓட்டலாம். ஆனால் அதற்கு மேல் திறன் கொண்ட மின்சார வாகனங்கள் இயக்க உரிமம் கட்டாயம் வேண்டும் என்றார். நுகர்வோர் பாதுகாப்பு சேவை மையத்தின் மாநில தலைவர் சுப்பிரமணியம் பேசும்பொழுது, சாலையில் செல்லும் பொழுது இருபுறங்களிலும் கவனித்து சாலையை குறுக்கிட வேண்டும். செல்போன் பேசியபடி வாகனங்களை இயக்குவதால் கவனம் திசை மாறி விபத்து ஏற்படுகிறது என்று பேசினார். நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்கள் பலர் கலந்து கொண்டனர். முடிவில் பள்ளி குடிமக்கள் நுகர்வோர் மன்ற மாணவர் பிரபாகரன் நன்றி தெரிவித்தார்.
வண்டி வருமா? சரி, ரொம்ப சிம்பிளா உனக்கு புரியும்படியாக சொல்லி கொடுத்துறேன். சரியா? ஏதாவது ஒரு நிகழ்வுக்கு போனால் ஒரு சின்ன விஷயமா தெரிஞ்சுக்கணும். இன்றைய நிகழ்வு தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் தெரிஞ்சுக்க. எப்பொழுதும் வாகனங்களில் செல்லும் பொழுது இடதுபுறமாக செல்லணும், நடந்து செல்லும் பொழுது வலதுபுறமாகத்தான் செல்ல வேண்டும். என்ன காரணம்? இப்போ என்ன உன்னை கேட்ட கேள்வி நீங்க கேட்கணும் இல்லையா? நீ சார் என்ன காரணம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. ரொம்ப சிம்பிள் மெத்தட். இந்த பக்கம் இடதுபுறம், இது வலதுபுறம். நீ இடதுபுறம் போனீங்கன்னா எய்தாப்புல வர வண்டி எங்கே வரும்? இந்த சைடு வருது. சரியா? பின்னால் வர்ற வண்டி எங்கே வரும்? நம்ம பின்னால் வரும். நம்ம பின்னால் வரும். எய்தாப்புல வர வண்டியை நம்ம கண்ணால் பார்த்துடலாம். பின்னால் வர்ற வண்டி எப்படி பார்க்கலாம்? பின்னால் கண்ணாடி வச்சுருக்குமா? கண்ணு எது இருக்கா? இல்லை. நமக்கு முன்னாலே ஒரு ரெண்டு கண்ணு மூணு கண்ணு கூட இல்லை. பிறகு எப்படி பின்னால் வர வாகனத்தை பார்ப்போம்? முடியாது.